ஹாய் மக்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன டிஷ் பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா அரிசி பருப்பு சாதம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நம்ம வந்து பார்த்திங்கன்னா 1.5 கிளாஸ் அரிசிக்கு அரை கிளாஸ் பருப்பு ரெண்டுமே ஒன்றுக்கு ஊற வச்சுருக்கோம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம 20 மினிட்ஸ் வந்து அரிசி நல்லா ஊற வச்சுருக்கோம். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம குக்கரில் தாங்க செய்ய போகிறோம். எண்ணெய் காஞ்ச உடனே பெரிய வெங்காயம் வந்து ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் 2 வெங்காயம் எடுத்திருக்கோம். அதை வந்து நீட்டமாக கட் பண்ணி ஆட் பண்ணியிருக்கோம். பெரிய வெங்காயம் நல்லா வதங்கி வந்த பிறகு பார்த்திங்கன்னா பூண்டு ஆட் பண்ணுறோம், 2 பச்சை மிளகா ஆட் பண்ணுறோம். நெக்ஸ்ட்டு வந்து கறிவேப்பிலை இதெல்லாம் ஆட் பண்ண உடனே பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட்டு வந்து நம்ம வந்து பார்த்திங்கன்னா தக்காளி ஆட் பண்ணுறோம். தக்காளி வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய சைஸ் தக்காளி வந்து ஒரு தக்காளி ஆட் பண்ணுறோங்க. தக்காளி நல்லா வதங்கி வந்த பிறகு பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட்டு வந்து நம்ம வந்து மஞ்சப்பொடி ஆட் பண்ணுறோம். மஞ்சப்பொடி ஆட் பண்ண பிறகு பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட் வந்து நம்ம வந்து வீட்டில் நம்ம நார்மலாக யூஸ் பண்ணுற குழம்பு மிளகாய் பொடி 2 ஸ்பூன் ஆட் பண்ணுறோம். ஏன்னா ஆல்ரெடி நம்ம பச்சை மிளகா போட்டுருக்கிறதால காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க. அந்த பச்சை வாசனை போன உடனே நம்ம ஆல்ரெடி ஊற வச்சுருக்க அரிசி ஆட் பண்ண போகிறோம். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து தண்ணி ஆட் பண்ண போகிறோங்க. நம்ம வந்து 6 கப்பு தண்ணி வச்சுருக்கோம். டோட்டலாக வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கணக்கு வந்து பார்த்திங்கன்னா 1.5 கப்பு அரிசி, அரை கப்பு பருப்பு, மொத்தமாக 2 கப்புன்றதால நம்ம வந்து 6 கப்பு தண்ணி வச்சுருக்கோம். பாருங்கள், இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம வந்து உப்பு ஆட் பண்ணுறோங்க. தேவையான அளவு நீங்கள் உப்பு ஆட் பண்ணியிருக்கலாம். இப்போ ஆட் பண்ணிவிட்டு நம்ம குக்கரில் வந்து 4 விசில் விட்டு பாருங்கள், விசில் நல்லா ப்ரெஷர் இறங்கிடுச்சு. இப்போ நம்ம வந்து குக்கர் ஓப்பன் பண்ண போகிறோங்க. அரிசி பருப்பு சாதம் ரெடி. நீங்கள் வந்து வீட்டில் வந்து எந்த காய்கறியுமே இல்லை, இமிடியேட்டாக வரோம், ஒரு வந்து இந்த மாதிரி டைமில் வந்து பார்த்திங்கன்னா மழை பெய்யுது, அந்த மாதிரி டைமில் வெளியே போயிட்டு எதுவுமே நம்மளால் பர்ச்சேஸ் பண்ண முடியாது அப்படின்ற டைமில் இந்த மாதிரி நீங்கள் சிம்பிளான ஒரு டிஷ் வந்து வச்சு கூட ஊறுகாவோ இல்லை மிச்சரோ ஸ்நாக்ஸோ எதோ வச்சு நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா வேறு லெவலாக சூப்பராக இருக்கும். இது மோஸ்ட்லி வந்து coimbatore special அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா கோயம்புத்தூர் சைடு இந்த ஃபுட்டு வந்து நிறைய செய்வாங்க. அதனால் coimbatore special அரிசி பருப்பு சாதம்னு சொல்லுவாங்க. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.